பாளையங்கோட்டையில் நாயுடு சங்க சமுதாயம் சார்பில் சுதந்திர தின விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை மனக்காவலன் பிள்ளை நகரில் வைத்து நடைபெற்ற இந்த சுதந்திர தின விழாவிற்கு நாயுடு சங்க பாளையங்கோட்டை தலைவர் இசக்கி முத்து தலைமை தாங்கி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்த விழாவில் மூத்த தலைவர் மூர்த்தி, சங்க செயலாளர் அமலச்சந்திரன், பொருளாளர் சக்திவேல், நிர்வாகிகள் அந்தோணி, வெங்கட்ராஜன், அங்கப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கொடியேற்று விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
அல்ல, எங்க போற? இங்க போ, வாங்கிட்டு போயிரு, வாங்கிட்டு போயிரு. சின்ன பிள்ளை போல போ.
இங்கே வருகை தந்துள்ள நமது நாயுடு சமுதாய பெருமக்களுக்கும் மற்றும் பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம சொந்த பந்தங்களுக்கும் இந்த இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடுகிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நாம் பாளையங்கோட்டை சார்பில், நாயுடு சங்க சார்பில் இந்த கொடி, தேசிய கொடியை ஏற்றி மகிழ்கிறோம். எந்த ஆண்டு போல் இல்லாமல் இந்த ஆண்டும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வளர்ச்சியானது முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும். நாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம சமுதாயத்தை முன்னேற்றி நம்ம மக்கள் நல்லா இருக்கும் வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
சூப்பர்.